உலகம் முழுவதும் வாழக்கூடிய அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி பங்கன் தோழிபங்கன் கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொன்னாம்பிகை அம்பாசி மீத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஆதித்ய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்கர ராகவே கேதவே நமஹா ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் குரு பக்ரம் பொதுவாக குரு பகவான் சுபகிரகம் இல்லையா நம்ம எல்லாருக்குமே தெரியும் குரு பகவான் சுபகிரகம் சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அவனை கட்டி காப்பாற்றி கைப்பிடிச்சி மேலே கொண்டு விற்றுவர் சிக்கல்லாம் வரா மாதிரி இருக்கும் சிக்கல்லையே இருப்பாங்க சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்த்தது சுப கிரகம் பார்த்தது அப்படின்னாக்கா நாம் எழுதி கொடுக்கலாம் இவர் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவார் நம்ம சொல்லி அனுப்புவோம் ஜோசியர் சொல்லி அனுப்புவார் ஏன் நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க சார் இந்த பிரச்சனை நீங்கள் வெளியில் வந்துருவீங்க சார் போங்க அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது ஆனால் வந்துட்டுருப்பீங்க அப்போ சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகன் காப்பாற்றப்படுகிறான் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தர் அதே கிரகம் வலுவிழந்து வலுவிழுந்தனா என்னங்க அஸ்தங்கம் ஜீரோ அல்லது வக்ரம் வக்ரம் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும் அஸ்தங்கம்னா ஜீரோ ஆகிடும் அப்போ வக்ரகதி அடைகின்ற பொழுது அந்த சுபகிரகமே ஆனாலும் அது ஐம்பது சதவிகிதம் தான் வேலை செய்யும் அவன் இதெல்லாம் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஒரு கிரகம் நேர்நிலையில் நிற்கின்ற பொழுது நூறு பர்சன்ட் வேலை செய்யும் வக்ரகதியில் பொழுது ஐம்பது சதவிகிதம் வேலை செய்யும் அஸ்தங்கம் ஆகுமே ஆனால் அது வேலையே செய்ய செயலிழந்து ஜீரோ ஆகிடும்னு சொல்றாங்க அப்போ நம்முடைய ஆதித்யாதி நவகிரக மண்டலத்திலே தேவர்களுக்கு தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிராமணனாக விளங்கக்கூடியவன் அந்த குரு பகவான் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் நம்ம எல்லாருடைய புண்ணிய கணக்குகளை அவன் தான் கையில் வச்சுன்னு இருக்கார் பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இன்னொருத்தவர்கிட்டையும் நம்ம கணக்கெலாம் இருக்குது தர்மராஜன் எம தர்மராஜன் அவர்கிட்டையும் நம்ம பாவ கணக்கெலாம் அவர்கிட்ட இருக்கும் புண்ணிய கணக்கு பூரா நம்ம குரு பகவான்கிட்ட கிட்ட இருக்கும் பிரஜாபதின்னு சொல்லலாம் பிரகஸ்பதின்னு சொல்லலாம் அப்போ நம்முடைய புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்களை பூர்வ புண்ணியத்தின்படி நல்ல பலன்களை நல்ல பாக்யங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார் வக்ரம்னால் என்ன சார் அப்படின்னா சூரியன் ஒரு கிரகத்திற்கு அது எந்த கிரகமாகவே எல்லா கிரகமும் சந்திரனை தவிர எல்லா கிரகமும் வக்ரம் அடையும் நல்லா புரிஞ்சுக்கிறோம் சந்திரனை தவிர சுக்ரன் புதன் செவ்வாய் இவங்க மூணு பேரும் வக்ரம் அடைந்து ரொம்ப ரேர் புதன் அடிக்கடி அஸ்தங்கம் ஆகிடுவார் சுக்கிரன் அஸ்தங்கம் ஆகலாம் செவ்வாய் அஸ்தங்கம் ஆகலாம் ஆனால் வக்ரம்ங்கிறது ரொம்ப ரேர் அப்போது வக்ரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் ஃபார்முலா ஒரு கிரகத்திற்கு குறிப்பிட்ட ஒரு கிரகத்திற்கு சூரியன் அஞ்சாம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைகிறது அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கு அதே சூரியன் எட்டாம் பாவத்திற்கு வருகின்ற பொழுது அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது அப்போ சூரியனை விட்டு விலகி போகிறாங்கன்னு அடுத்த கொஞ்ச நாள் மறைஞ்சி இருக்காங்கன்னு அடுத்த சூரியனுடைய வெளிச்சம் ஒளியை பெறுகின்றது தான் எல்லாருக்கும் சூரியன்ட்டுந்து ஒளியை வாங்கி நம்ம எல்லாருக்கும் பலனை கொடுக்குது அந்த வக்ரகதியில் இருக்கிற போது சூரியன்ட்டு வாங்கக்கூடிய வெளிச்சம் ஒளிய தன்மை குறைகிறது அதனால் அது வக்ரம் அப்போது இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார் அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புரிதுங்களா அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரையிலும் ஐப்பசி மாதம் முதல் தை மாதம் வரை இங்கே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார் இந்த மகர காலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துக்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே இந்த குரு பகவான் வக்ரம் பொதுவாக நீங்கள் கடக ராசி ஆனாலும் கடக லக்னம் ஆனாலும் குரு உங்களுக்கு யோகியாக வை வருகிறார் ஏன்னா ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் ஆறாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வரக்கூடியவன் அப்போ பாருங்கள் ஆறு விட ஒன்பது எப்பயுமே ஒரு ஆறுங்கிறது ஒரு அசுபஸ்தானம் ஒரு மறைவு ஸ்தானம் அதை காட்டிலும் ஒன்பது இருக்குமே ஆனால் அது எல்லாத்தையும் ஜெயிச்சு கொடுத்துருமா அஞ்சை விட ஒன்பதுக்கு பவர் அதிகம் ஒன்றை விட ஒன்பதுக்கு பவர் அதிகம் அதனால தான் எப்பொழுதுமே அந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கு அவ்வளோ ஒரு சக்தி அவ்வளோ ஒரு இரையாற்றல் அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம் அதுதான் ஒன்பதுங்கிற எண்ணம் கிரகங்கள் ஒன்பது அந்த ஒன்போதுடைய சிறப்பு தன்னோடு சேரக்கூடிய எந்த எண்ணெய் கூட்டினாலும் கூட்டணி என்ன திரும்ப வந்துடும் அதுதான் விஷயம் அதை போல பாக்யாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கின்றார் கடகத்திலேருந்து பதினோராவது வீடாக இருக்கக்கூடிய ரிஷபத்தில் கடக லக்னத்திற்கும் கடக ராசிக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் பொதுவாக கடகராசினியர்களே இப்போ நிறைய நம்முடைய சினிமா துறையில் சினிமா துறையில் நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் செய்யக்கூடியவர்கள் நகைச்சுவை நடிகர்கள் குணச்சித்திர நடிகர்கள் அதே போல் டைரக்டர்ஸ் இருக்காங்க ஆர்டிஸ்ட் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு சில கடகராசி என்பர்கள் ஒரு படம் வேலை செஞ்சுருப்பாங்க அது ரெடியாக இருக்கும் வெளியவராமல் அவங்களுடைய கேரியர் வந்து ஸ்பாயில் ஆகிருக்கும் அவங்களுடைய முன்னேற்றம் தடைபடுகிறது அவர்களுடைய வளர்ச்சி தடைபடுகிறது சினிமா துறையில் அந்த கடகராசிக்கு ஒரு தொழில் தலை இருந்துக்கிட்டே இருக்குது அதில் நிறைய கடகராசி என்பர்கள் நம்ம இடத்துல வந்து வாராகி இடத்துல வந்து பலன் பெற்றவர்கள் ஏராளம் அவங்களை எத்தனையோ நம்ம கோவிலுக்கு ஆயிட்டு போயிருக்கிறோம் பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்துருக்கிறோம் போல தொழில் முன்னேற்ற தடைகள் இருக்குமேயானால் அல்லது வாழ்க்கை முன்னேற்ற தடைகள் இதுதான் கடகராசி கடக லக்னத்திற்கு மெயினாக ஒரே ஒரு விஷயந்தான் சார் என்னுடைய முன்னேற்றம் தடைபடுது சார் நான் காத்தாலேருந்து ராத்திரி வரலும் பதினெட்டு மணி நேரம் உழைக்கிறேன் வாசல்லே காத்துன்னு இருக்கிறேன் கடுமையாக உழைக்கிறேன் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் தூங்குறது கிடையாது ஆனால் என்னுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட இன்னும் வந்து சோபிக்கலை ஜெயிக்கலை நிலையான உத்தியோகம் இன்னும் கிடைக்கலை நிலையான வேலை வாய்ப்பு அமையலை நிலையான தொழில் அமையலை அங்குன்றும் இங்கொன்றுமாக இருக்கு அதையும் மீறி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டா சம்பளம் வரலை இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய கடகராசி என்பர்களே இதோ பாக்யாதிபதி குரு பகவானால் அல்லது வக்ரகதி அடையக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ரகாலத்தில் அதிக நன்மை பெறக்கூடிய வகையில் கடகராசி என்பர்கள் இருக்கிறார்கள் ஏதோ ஒரு நல்லது போகுது கடகராசி என்பர்கள் நீண்ட நாட்களாக நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப நாள் ஒரு ஆசையாக இருக்கும் உங்களுக்கு அது அல்லது ரொம்ப நாள் கனவுகளாக இருக்கும் இது எப்படியாவது நமக்கு நடக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க அந்த நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரமாக இந்த குரு பகவானுடைய வக்ரகாலம் அமைகிறது கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் குறிப்பாக அரசியல் மாற்றங்களாக இருக்கலாம் எனக்கு தெரிஞ்ச நிறைய அரசியல் தலைவர்கள் ஒவ்வொரு இடத்திலிருந்து ஒரு ஜாதகம் பார்த்து இந்த இடம் நம்ம சரிப்பட்ட ஒரு மாத சாமி இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாறிக்கலாமா அப்படின்னு கேட்டு இடமாற்றம் அடைந்தவர்கள் ஏராளம் நல்ல இடத்துக்கு இப்போ போய் சேர்ந்துருக்கிறாங்க ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க அப்போ இது ஒரு இடமாற்றத்திற்கான காலம் கடகராசி என்பர்களே குறிப்பாக அரசியல் சினிமா துறை மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் இடமாற்றத்திற்கான காலம் சரி வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் அது பிரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் அல்லது கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே அற்புதமான முறையில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைகிறது தொழில் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் கடகராசி நேர் எனக்கு வேலை போயிடுத்துங்க சாமி ஆறு மாதம் ஆகுது மூணு மாதம் ஆகுது அப்படி இல்லைன்னா திடீர்னு என்னை வேலையை விட்டு நிப்பாட்டிக்கு டூ ஹவர்ஸில் அடிக்கலாம் துபாயிலேருந்து ஒரு அம்மா பேசுகிறாங்க ரெண்டே மணி நேரம்தான் ரெண்டு மணி நேரத்தில் என்னை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க சாமி அப்படின்னு சொல்கிறாங்க அது எப்படிமா முடியும் முன்னாடி எதுவும் சொல்ல வேணாம்மா உங்களுக்கு எது அப்படியே ரெண்டு மணி நேரத்தில் எப்படி உங்களுக்கு நிப்பாட்ட முடியும் அப்படின்னு கேட்டால் ஆமாம் ஸோ எங்கள் நாங்கள் வேறு ஏதாவது முன்கூட்டியே சொன்னால் அந்த டேட்டாவெலாம் ஏதாவது மாற்றிருவோன்னு சொல்லிவிட்டு அப்படியே வேலைக்கு வரா மாதிரி வர வச்சு இமீடியட்டாக எங்களை எடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க அப்போது திடீர்னு வேலை போயிடுச்சுங்க சாமி திரும்பவும் எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நேர்களை மீண்டும் வேலை கிடைக்கும் உறுதி எத்தனையோ நண்பர்கள் எத்தனையோ அன்பர்கள் வெளிநாட்டில் சிங்கப்பூரில் மலேசியாவில் துபாயில் நாம் விரல் விட்டு என்ன சொல்லிவிடலாம் அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு இருங்கள் கடகராசி என்பர்களே வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதுவும் எப்படி நாற்பத்தெட்டு வயசு ஆகுது அவங்கெல்லாம் லேடிஸு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது நியர்பை ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபோர் இந்த ஏஜ்லேயும் அவங்களுக்கு சரியான ஒரு பூஜைகள் செய்யப்பட்டு திரும்ப அவங்களுக்கு வேலை கிடைச்சிடுச்சு இப்போ அப்போது வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அக்கா நிச்சயமா வேலை கிடைக்கும் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே அதே போல வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் என்னால் வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்கல சாமி என்னால் வேலை செய்யவே முடியல சாமி வேலையில் ஒரே பிரச்சனையா இருக்கு அந்த மாதிரி ஒரு ஹையர் ஆஃபீஸர் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க டார்கெட் பண்ணுறாங்க அதில் இரிட்டேட் பண்ணுறாங்க அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களே வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் அதையெல்லாம் செய்ய முடியும் வேலையில் பிரச்சனைகள் இருக்காது நல்ல முறையில் மாற்றிக்கலாம் பண்ணிடலாம் குலப்படாதீங்க என்ன வேணுமோ சொல்லுங்கள் மாற்றி கொடுத்துடலாம் அவன் வேலையில் உயர்ந்த பதவி உயர்வுகள் கிடைக்கும் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறீங்களா நிச்சயமாக கிடைச்சிரும் வாங்கிடலாம் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் அதே போல் வேலை வாய்ப்புகளில் சிறப்பான சிறந்து விளங்குவீர்கள் கடகராசி அன்பர்கள் அதே போல தான் தொழில் அமைப்புகள் மெயினாக டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த கடகராசிக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் நிறைய ராசிமானம் உண்டு சம்பந்தம் இல்லாமல் ஒரு அந்த தொழிலை உத்தர ஆரம்பித்து அதில் வந்து புளியை பார்த்து பூனை சூட போட்ட கதையாக நிறைய பிரான்சஸ் வச்சு அதில் வந்து அவங்க தோல்வி அடைந்தவர்களும் இருக்கிறார்கள் அப்போ இதெல்லாம் ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாக நம்ம சொல்கிறோம் ஹாஸ்பிட்டல்ஸ் அதிலே ஏதேனும் வருமான உள்ளால் அல்லது இடதோஷமோ இல்லை வேறு ஏதேனும் அரசு அதிகாரிகள் பிரச்சனையோ ஆனால் அல்லது பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம் டாக்டர்ஸ்குள்ளே வரக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது நேம் ஸ்பாயில் ஆகக்கூடிய விஷயமாக இருக்கலாம் சட்ட சிக்கல்களாக இருக்கலாம் சி அந்த மாதிரியான ப்ராப்ளம் ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே நிச்சயமாக நல்ல நேரமாக இந்த குருவுடைய வக்ரம் உங்களுக்கு அமைகிறது அப்போ அதற்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது வழிபாடுகள் செய்து கொள்வது நன்மை அதே போலத்தான் தொழில் நிறுவனங்கள் பெரிய பெரிய கம்பெனிங்க தொழில் நிறுவனங்கள் அங்கே வந்து திடீர் திடீர்னு ஒரு சில விஷயங்கள் நடக்கும் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கும் அல்லது ஒரு மிஷின் வந்து வெடிச்சிடும் அல்லது ஒரு இதேன்னு ஒரு பலிகள் ஏற்படும் உயர் பலிகள் ஏற்படும் அதே தான் கடகராசி என்பவர்களே தொழில் நிறுவனங்களில் தேவையில்லாத பிரச்சனைகள் நடக்கும் சட்ட சிக்கலில் போய் தான் மாட்டிப்பாங்க அரசு அதிகாரிகள் எதேனும் பர்மிஷன்ஸு லைசன்ஸு ரினியூவல் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கலாம் அல்ல லோக்கல் பாலிடிக்ஸாக இருக்கலாம் அல்லது கால நேரம் சரியில்லாமல் இருக்கலாம் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா கால நேரங்கள் சரியில்லாமல் இருக்கலாம் சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் தொழிலில் எது ஏனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அல்லது மெயினாக அந்த இடதோஷங்கள் காலதோஷங்கள் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே அவை விலகுவதற்கான காலம் அப்போ தொழிலில் பிரச்சனையாக இருக்கா தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கா அது நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் கவலை இல்லை நேயர்களே கவலை வேண்டாம் தொழில் சிறப்பாக நடக்கும் அதே போல் தான் ஆரோக்கியம் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் டாக்டருக்கே மனசு ஒரு கவலை இருக்கும் அப்படின்னு சொன்னேன் ஏன்னா எல்லாரும் மனசு கவலை வந்தால் டிப்ரெஷனே ஆற்ற போவோம் டாக்டர் தான் போவோம் டாக்டருக்கே டிப்ரெஷனாக இருந்தால் அதுதான் கிடக்கிற ஆசி அப்போ உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் நல்லா இருந்தார் சாமி திடீர்னு இப்படி ஆயிடுச்சு ஒரு மூணு வருஷமா இப்படி இருக்காரு ரெண்டு வருஷமா இப்படி இருக்காரு நல்லா இருந்தார் சாமி இப்படி திடீர்னு போச்சு ஒரே நாள் தான் அப்போ இந்த திடீர் கஷ்டங்கள் எல்லாம் விலகும் நாள்பட்ட நோய்கள் மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்கள் இதெல்லாம் ஒரு ஒரு கோளாறு அப்போ இந்த குருவுடைய வக்ரம் பொதுவாக கடகராசிக்கு நன்மையை செய்கிறது நம்ம பேசிட்டே போனா பலன் சொல்லிட்டே போனால் இன்னைக்கு பிற பலன் சொல்லிட்டே போலாம் உங்களுக்கு முதல்ல கேட்கறதுக்கு பொறுமை வேணும் ஆகையினால உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன தேவை அதுதான் முக்கிய உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும் கடவுள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்